السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة تصبحوا على ما فعلتم نادمين. وقال رسول الله صلى الله عليه وسلم: اللهم إني أسألك من خير الأمور ونعوذ بك من شر الأمور. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசறாமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும் எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்தில் நம் சமூகத்திற்கு, இஸ்லாமிய சமூகத்திற்கு நிறையா தேவைகள் இருக்கின்றது. அதே மாதிரி நம் சமுதாயத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு நமக்கு வேண்டும்.
இப்ப நமக்கான உரிமைகள், நமக்கான பிரச்சனைகளை அரசு சார்ந்த விஷயங்களுக்கு அல்லது அதிகார வர்க்கத்தினர்களுக்கு எடுத்து சொல்வதற்கு, அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு முக்கியமான ஒரு விஷயமாக இருப்பது சமூக ஊடகங்கள், அதாவது சோசியல் மீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய சமூக ஊடகங்கள். இன்னைக்கு ஒரு அத்தியாவசிய தேவையாக இருக்கு. நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, தேவைகள் அல்லது நம்மளுடைய உரிமைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உலகளாவிய அளவில் எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அப்ப நமக்கு தேவைப்படுகின்ற விஷயம் சமூக ஊடகங்கள்னு சொல்லக்கூடிய சோசியல் மீடியா. இந்த சமூக ஊடகங்கள் மூலமாக இஸ்லாமிய சமூகத்திற்கு நிறைய பலன்கள், நிறைய ஒரு நன்மைகள் இருந்தாலும் இன்னைக்கு வாழக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தினர்கள் பெரும்பாலான நபர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த சமூக ஊடகங்களை தவறான வழியில் உபயோகிக்கக்கூடிய ஒரு சமூகமாக மாறி வருகின்றோம். என்ன சொல்ல போனா, வெளிப்படையா நடக்கக்கூடிய தவறுகளை விட சமூக ஊடகங்கள் மூலமாக நடக்கக்கூடிய தவறுகள் அதிகமாகி வரக்கூடிய ஒரு சூழலில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சமூக ஊடகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சோசியல் மீடியா அப்ளிகேஷன்ஸ், அதாவது நாம நம்முடைய செய்திகளை பகிர்வதற்காக, தூரத்தில் இருக்கக்கூடிய உறவுகளோடு நாம் எளிதான முறையில் உறவாடுவதற்காக, அல்லது நம்முடைய விஷயங்களை பேசி தெரிந்து கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடிய சமூக ஊடகங்கள் அனைத்தும் இன்னைக்கு தவறான வழியில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இதுக்கு வயது வரம்பு இல்லாமல் பெரிய ஆட்களை எல்லாம் தாண்டி சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தவறான வழியில் செல்வதற்கு, தவறான வழியை கையில் எடுப்பதற்கு ஒரு காரணமாக இன்று இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள், சமூக ஊடகங்கள் சொல்லக்கூடிய இந்த அப்ளிகேஷன்ஸ் தான் இன்னைக்கு பெரும்பாலான பங்காற்றுது. இன்னைக்கு பெற்றோர்களுக்கு தெரியாம பிள்ளைகளும், பிள்ளைகளுக்கு தெரியாம பெற்றோர்களும், கணவனுக்கு தெரியாமல் மனைவியும், மனைவிக்கு தெரியாமல் கணவனும் அதிகமான தவறுகளில் ஈடுபடுவதற்கு ஒரு சாதனமாக, ஒரு கருவியாக இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் அதிகரித்து வருகின்றது. இன்னைக்கு இது குறித்த விழிப்புணர்வு நம்முடைய சமுதாயத்துல வயது வரம்பு இல்லாம இன்னைக்கு என்ன செய்யறோம்னு சொன்னா சோசியல் மீடியாக்கள்ல எதை பேசணும், எதற்காக வேண்டி எதை பயன்படுத்த வேண்டும், எதை பேசினால் தனி மனிதன் சார்ந்த ஒழுக்கத்திற்கும், குடும்பம் சார்ந்த விஷயத்திற்கும், அதே போன்று சமூகம் சார்ந்திருக்கின்ற விஷயத்திற்கும் அது ஆரோக்கியமாக இருக்கும் என்று தெரியாமல் எல்லா விஷயங்களையும் கேட்டதையெல்லாம் பேசக்கூடிய, கேட்டதையெல்லாம் பகிரக்கூடிய, எந்தெந்த குறுக்கு வழியில் சென்றால் நாம் செய்யக்கூடிய தவறு நாம் சார்ந்திருக்கின்ற அல்லது நாம் யாருடைய கவனிப்பில் இருக்கின்றோமோ அவர்களுக்கு தெரியாமல் எந்தெந்த வகையில் நாம் தவறுகளில் ஈடுபடலாம் என்று ஒரு மாறுபட்ட சிந்தனையோடு அணுகக்கூடிய ஒரு சாதனமாக இன்னைக்கு சமுதாயத்துல இந்த சோசியல் மீடியா அப்ளிகேஷன்ஸ் வந்து மாறி வருது. இந்த சோசியல் மீடியா அப்படின்னு சொன்னா என்னன்னா, நாம பயன்படுத்தக்கூடிய வாட்ஸ்அப்பு, அதே மாதிரி சமூகத்தில் இருக்கக்கூடிய முகநூல்னு சொல்லக்கூடிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, ஸ்கைப்பு, யூடியூப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இது எதற்காக வேண்டி பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்தினால் சமுதாயம் ஆரோக்கியத்தை நோக்கி பயணிக்கும், இதை தவறான வழியில் பயன்படுத்தியதனால் இன்றைக்கு சமுதாயம் சந்தித்திருக்கின்ற விளைவுகள் குறித்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா இது குறித்த விழிப்புணர்வு நம்மள்ட்ட இல்லை, அடுத்த தலைமுறையினர்கள்ட்ட நாம் என்ன செய்யறோம்னு சொன்னா இது குறித்த விழிப்புணர்வை நாம் எடுத்து சொல்ல மறந்துட்டோம். இதனால இந்த அழிவுகள் எல்லாம் உனக்கு வரும், எதிர்காலத்தில் இந்த விஷயத்தின் மூலமாக இந்தந்த அழிவுகளை எல்லாம் நீ சந்திப்பாய் அப்படின்ற ஒரு விஷயம் குறித்து ஒவ்வொரு வீடுகளிலும் பேச வேண்டியது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய தலையாய கடமை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு அத்தியாவசிய தேவை, இன்னைக்கு போன் இல்லாம நம்மளால இருக்க முடியாது. அதே போல சமூக வலைதளங்கள், சமூக ஊடகங்கள் இல்லாம நம்மளால என்ன செய்ய முடியல, இன்றைய காலத்துல வாழ முடியல. அப்படித்தான் இன்றைய விஞ்ஞானம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. தூரத்துல, தொலைவுல, வெளியூர்கள்ல, வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய நபர்களை தொடர்பு கொள்ள வேண்டும், அவர்களை பார்க்க வேண்டும், அவர்களோடு பேச வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டால் நமக்கு உதவுவது இந்த சமூக வலைதளங்கள் தான். அப்ப ஒரு மனிதனுடைய அத்தியாவசிய தேவையாக இருக்கக்கூடிய இந்த சமூக ஊடகங்களை இன்றைய தலைமுறையினர்களாக இருக்கக்கூடிய நாம் எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம், எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வை ஒவ்வொரு குடும்பங்களையும் இதை ஏற்படுத்த வேண்டும். இன்னைக்கு வயது வரம்பு இல்லாமல் அதிகமான குடும்பங்கள்ல பிரச்சனை, அதிகமான கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு மத்தியில் உண்டான பிரிவு, அதே மாதிரி கணவன் மனைவிக்கு மத்தியில் உண்டான புரிந்துணர்வு இல்லாமல் போவது, நேரம் கொடுக்காமல் போவது, இந்த எல்லா விஷயங்களுக்கும் காரணமாக, அடிப்படை காரணமாக இருப்பது நாம பயன்படுத்தக்கூடிய இந்த சோசியல் மீடியான்னு சொல்லக்கூடிய சமூக வலைதளங்கள் தான். இங்க வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, அது எப்படி பயன்படுத்தணும், அது எதற்காக வேண்டி கண்டுபிடிக்கப்பட்டது, மார்க்கம் அது குறித்து என்னவெல்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றது என்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கு சமுதாயத்தில் நாம பேசாமலே விட்டுட்டோம். அதன் மூலமாக ஏதோ ஒரு பிரபலியத்தை தேடுவதற்காகவும் அல்லது அதன் மூலமாக சமூக வலைதளங்கள் மூலமாக முழுக்க முழுக்க நாம பயன்படுத்தக்கூடிய சமூக வலைதளம் வாட்ஸ்அப் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, நாம பெரும்பாலான நேரங்களை எதுக்கு பயன்படுத்துறோம்னு சொன்னா, ஒண்ணு விளம்பரத்திற்காக அல்லது விவாதத்திற்காக.
இந்த ரெண்டு விஷயங்களுக்காக மட்டுமே பெரும்பாலான இஸ்லாமிய சமூகத்தை நாம் அப்படியே கம்பேர் பண்ணி பார்த்தோம்னு சொன்னா இந்த ரெண்டு விஷயங்களுக்காக மட்டும்தான் அவர்கள் சமூக வலைத்தளங்களை அதிகமாக பயன்படுத்தி வருகின்றார்கள். விவாதம் செய்யணும், அல்லது விமர்சிக்க வேண்டும், அல்லது தன்னுடைய பொருள் அல்லது தன்னுடைய வியாபாரம் குறித்த விளம்பரத்தை தேடுவதற்காக தான் இன்றைய ஆய்வறிக்கையில் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம். இஸ்லாமிய சமூகத்தினர்கள் பெரும்பாலான சோசியல் மீடியாவை பயன்படுத்துறது இந்த மூன்று விஷயத்துக்கு மட்டும்தான். இன்னொருத்தரை விமர்சிப்பாங்க, அல்லது யாராவது ரெண்டு பேருக்கு மத்தியில் விவாதம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அல்லது அவர்கள் குறித்த விளம்பரத்தை அவரை விளம்பரப்படுத்துவதற்காகத்தான் இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்துவாங்க. ஆனா இன்னைக்கு இஸ்லாத்தினுடைய எதிரிகள் அவங்க எந்த அளவு தூரநோக்கு சிந்தனையோட இந்த சமூக வலைதளத்தை பயன்படுத்துறாங்க நாம் வந்து சிந்திச்சு பார்க்க வேண்டும். சமீபமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நமக்கெல்லாம் தெரியும். ஒரு மலை விவகாரம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தமிழகத்துல போய்கிட்டு இருக்கு. அந்த நிகழ்விற்காக அவர்கள் கையில் எடுத்தது அவர்கள் தன் பக்கம் ஆட்களை சேர்ப்பதற்காக, தன்னுடைய ஆதரவாளர்களை அவர்கள் ஒன்று கூட்டுவதற்காக அந்த பிரச்சனை வந்து உருவாக்கணும்னு முடிவு செஞ்சுட்டு சரி எப்படி வந்து மக்களை ஒன்று திரட்டலாம் என்று அவர்கள் யோசிக்கின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய ஆயுதமாக கையில் எடுத்தது சோசியல் மீடியா. ஒரே ஒரு பாட்டு போட்டாங்க. இந்த பாட்டு சமூக வலைத்தளங்களை நாம் தேடி பார்த்தா தெரியும். ஒரே பாட்டு. அந்த பாட்டின் மூலமாக ஒட்டுமொத்த இஸ்லாத்தின் மீதான வெறுப்புணர்வை அவர்கள் வெளிக்காட்டி இஸ்லாம் குறித்த தவறான விழிப்புணர்வை மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தி ஒரே ஒரு பாட்டு கிட்டத்தட்ட 4.38 நிமிடங்கள் ஓடக்கூடிய அந்த ஒரு பாட்டின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான நபர்களுக்கு மத்தியில் இஸ்லாம் குறித்த வெறுப்புணர்வை, இஸ்லாம் குறித்த ஒரு தவறான சிந்தனை அவர்களுக்கு மத்தியில் பரப்பி அவர்கள் பல்லாயிரக்கணக்கான ஆதரவாளர்களை ஒன்று கூட்டினார்கள் என்று நம்ம அந்த சமூக வலைதளங்களுடைய செய்திகளை படிச்சு பார்த்தா நமக்கு தெரியும். எந்த அளவிற்கு இஸ்லாத்தினுடைய எதிரிகள் இஸ்லாம் குறித்த வெறுப்புணர்வை மக்களுக்கு மத்தியில் பரப்புவதற்காக, இஸ்லாம் குறித்த தவறான சிந்தனையை மக்களுக்கு மத்தியில் பரப்புவதற்காக சமூக வலைதளங்களை கையாளுகின்றார்கள். ஒரு விஷயத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்தினால் தனி மனிதனுக்கும் சமூகத்திற்கும் ஆரோக்கியமாக அது அமையும் என்று எல்லா விஷயத்திலும் வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு இஸ்லாமிய சமூகம் இந்த வாட்ஸ்அப்பை, இன்ஸ்டாகிராம அல்லது மற்ற மற்ற விஷயங்களை பயன்படுத்துறது மூலமா பலவிதமான பிரச்சனைகளை நோக்கி சமூகம் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. பொதுவா இனி மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயம், மார்க்கம் எந்த வகையில இந்த சோசியல் மீடியாக்களை நாம் கையாள வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டுதல் கொடுத்திருக்கின்றது. குர்ஆன் வழிகாட்டுதல் இருக்கு. நீங்க வாட்ஸ்அப்பை பயன்படுத்துறதுக்கு, ஃபேஸ்புக்கை பயன்படுத்துறதுக்கு, இன்ஸ்டாகிராம் பயன்படுத்துறதுக்கு குர்ஆன் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றது.
குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லுவான், ஒரு விஷயத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த விஷயத்தை பயன்படுத்துவதற்கு சரியான இலக்கு உங்களிடத்தில் இருக்க வேண்டும். குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நீங்கள் சிறந்த சமுதாயமாக இருக்கின்றீர்கள். குர்ஆன் வழங்கப்பட்டிருக்கின்ற நாம் உம்மத்தை முஹம்மதியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்தினராகிய நாம், நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற குர்ஆன் நம்மை பார்த்து அல்லாஹ் தஆலா நீங்கள் சிறந்த உம்மத்தினர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். அப்ப சிறந்த உம்மத்தினர்களுடைய கையில் தவழக்கூடிய எல்லா படைப்புகளும் அது சிறந்ததாக பயன்படுத்தப்பட வேண்டும். எப்ப தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்க சிறந்த சமுதாயம் தான், ஆனா சிறந்த சமுதாயமாக நீங்க இருக்கணும்னு சொன்னா உங்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கணும். தஅமுரூன பில் மஅரூஃப், நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் ஏவக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கணும். வ தன்ஹவுன அனில் முன்கர், தீமையான விஷயங்கள் எல்லாத்தையும் தடுக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். என்ன இந்த வசனத்துடைய விளக்கம் அப்படின்னா, நமக்கு கிடைச்சிருக்கின்ற இந்த சமூக ஊடகங்கள் வலைத்தளங்கள் மூலமாக நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய மக்களாக நாம் வாழ வேண்டும். இந்த விஷயம் நான் பயன்படுத்த ஒவ்வொருத்தரும் மனசுல கேட்டுக்கணும். நான் பயன்படுத்துற வாட்ஸ்அப்பு, நான் பயன்படுத்துற முகநூல் பக்கம், இந்த விஷயங்கள் எல்லாம் நான் இதுக்காக வேண்டி பயன்படுத்துகின்றேனா? நல்ல விஷயங்களை ஏவுவதற்காக, தீமையை தடுப்பதற்காக வேண்டி நான் என்னுடைய சமூக வலைதளத்தை நான் பயன்படுத்துகின்றேனா என்று ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். இது குறித்த விழிப்புணர்வு நம்மள்ட்ட இருக்கணும். சமூக வலைதளத்தை பயன்படுத்தும் போது சாதாரணமா நமக்கு ஒரு செய்தி வருது அப்படின்னு சொன்னா நாம என்ன செய்யறோம்னா, அதோட உண்மைத்தன்மை ஆராயாமல் அப்படியே என்ன செஞ்சிடறோம், பகிர்ந்துடுறோம், ஷேர் பண்ணிடுறோம், ஃபார்வர்ட் பண்ணிடுறோம். குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இன்ஜாக்கும் ஃபாசிக்கும் பினபைன், உங்கள்கிட்ட ஒரு செய்தி வருது. செய்தினா ஒரு ஆள் வந்து சொல்றது மட்டுமல்ல, வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வருது உங்களுக்கு, எங்கிருந்தோ நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக உங்களுக்கு ஒரு செய்தி வருகின்ற பொழுது ஃபதபையனு, நீங்கள் அதனுடைய உண்மை தன்மையை நீங்கள் ஆராய வேண்டும். அப்படி அதனுடைய உண்மையா பொய்யா, அது எங்கிருந்து வந்துச்சு அல்லது யார் அனுப்புகிறான் என்கின்ற உண்மை தன்மையை ஆராயாம என்ன செய்யறோம்னு சொன்னா நாம பரப்பி விட்டுறோம், அப்படியே ஃபார்வர்டு பண்ணிடுறோம். துசீபு கௌமம் பி ஜஹாலா, அப்படி நீங்கள் பரப்புவதனால் துஸ்பிஹு அலாமா ஃபால்தும் நாதிமீன், அது ஒரு கட்டத்துல உங்களுக்கே அது சோதனையாக வந்து விடிஞ்சிடும். இது குர்ஆன் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல். ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நாம நமக்கான சமூக வலைதளங்கள்ல எதற்காக வேண்டி வழிகாட்டப்பட்டுச்சோ அதை அப்படியே விட்டுட்டு வெறும் நாம் ஒரு கேளிக்கைக்காக அல்லது பிற நபர்களோடு தவறான உறவை ஏற்படுத்திக் கொள்வதற்காக சமூகம் பயன்படுத்துவது ஒரு வருத்தத்திற்குரிய விஷயமாக மாறி வருகின்றது. ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, கஃபாவில் மர்இ கதிபன், ஒரு மனிதரை பார்த்து பொய்யன் என்று சொல்வதற்கான அடையாளம் ஐயுஹத்திஸ ஃபி குல்லி மா சமியா, தனக்கு எந்த செய்தி வந்தாலும் அதை அப்படியே இன்னொருத்தரிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பான், இன்னொருத்தர்கிட்ட போய் பேசுவான். இவன் தான் பொய்யன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தினார்கள். இதை நாம யூஸ் பண்ணக்கூடிய, நாம பயன்படுத்தக்கூடிய சமூக வலைத்தளத்தோடு எடுத்து பார்த்தோம்னா நமக்கு வரக்கூடிய செய்தியை அப்படியே என்ன செய்யறோம்னா இன்னொருத்தருக்கு அதனுடைய உண்மைத்தன்மை தெரியாம ஃபார்வர்டு பண்றோம் அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸிற்கு உட்பட்ட நபராக நாம் மாறிவிடுவோம். செய்தியினுடைய உண்மைத்தன்மை ஆராய வேண்டும், விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நன்மையை ஏவுவதற்காக, தீமையை தடுப்பதற்காக நம்முடைய சமூக ஊடகங்களை பயன்படுத்தக்கூடிய சமூகமாக நாம் மாற வேண்டும். இது குறித்த எச்சரிக்கை நம்மள்ட்ட வேணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது இந்த சமூக வலைதளம் குறித்த ஒரு எச்சரிக்கை வேண்டும் நமக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கப்பலில் இரு தளங்களில் பயணிக்கக்கூடிய ஒரு கூட்டம் சென்றுகிட்டு இருக்கு. தரை தளத்துல மேல் தளத்துல பயணிக்கக்கூடிய ஒரு கூட்டம் போய்கிட்டே இருக்குது. நம்முடைய வீடுகள்ல நம்முடைய பிள்ளைகளிடத்தில் இது குறித்து நாம் பேசி நாம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். கப்பல்ல தரைத்தளத்திலும் மேல் தளத்திலும் செல்லக்கூடிய ஒரு கப்பல், இப்ப தரைத்தளத்தில் இருக்கக்கூடியவர்கள் தண்ணீர் எடுப்பதற்காக வேண்டி மேல் தளத்துக்கு போய் தான் தண்ணி எடுக்கணும். தாங்கள் பயன்படுத்துவதற்காக தண்ணி எடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் தான் தண்ணி எடுக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய உதாரணத்தோடு இந்த விஷயத்தை விளக்குறாங்க. ஒரு மனிதன் அவன் தன் எச்சரிக்கையோடு இருக்கவில்லை என்று சொன்னால், தன் சமூகத்தினரை எச்சரிக்கையாக இருக்க வைக்கவில்லை என்றால், தன் சமூகம் மட்டுமல்ல தன்னுடைய குடும்பத்தினரை தான் சார்ந்திருக்கின்ற நபர்களிடத்தில் எச்சரிக்கை ஏற்படுத்தவில்லை என்றால் எந்த அளவிற்கு அழிவு நேரும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில விளக்குறாங்க. அப்போ மேல போய் தான் என்ன செய்யணும்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் தான் அந்த கப்பல்ல அடித்தளத்துல இருக்கிறவங்க தங்களுக்கு தண்ணி வேணும்னா போய் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் தான் எடுத்துட்டு வரணும். அப்போ கீழ்த்தளத்துல இருக்கிறவங்க தரைத்தளத்துல இருக்கிறவங்க யோசிக்கிறாங்க, நாம் எதுக்கு போய் மேல்தளத்துல போய் தண்ணி எடுக்கணும், நமக்கு கீழே தான் அவ்வளோ பெரிய கடல்ல தண்ணி இருக்குது, நாம் என்ன செய்யலாம், நம்முடைய கப்பல்ல ஒரு ஓட்டையை போட்டு கீழே இருந்து தண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியா இருக்குமே, எதுக்கு போய் நம்ம மேலே போய் தண்ணீர் எடுக்க வேண்டும் என்று நினைத்து அவர்கள் தங்களுடைய தளத்தில் ஓட்டை போட்டு தண்ணீர் எடுத்தார்கள் என்றால் அந்த கப்பலில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் என்ன செஞ்சிருவாங்கன்னா அழிந்து போவார்கள். அதனால தன்னுடைய சமூகம் குறித்து தான் சார்ந்திருக்கின்ற இடத்துல ஏதாச்சும் ஒரு சமூக அழிவிற்கான நிகழ்வு ஏற்படும் பொழுது அதை எச்சரிக்கையோடு விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச்சிறந்த உதாரணத்தோடு நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் பயன்படுத்தும் பொழுது, இன்னைக்கு சமூக வலைதளங்களை பயன்படுத்தும் பொழுது நாம கொஞ்சம் எச்சரிக்கையான முறையில் என்ன செய்யணும்னு சொன்னா பயன்படுத்தணும்.
எல்லாத்துக்குமே வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டிருக்கு. வெறும் ஏதோ ஒரு விஷயத்திற்காக, வெறும் நேர பொழுதுபோக்கிற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சமூகமாக நாம் மாறிட்டு வர்றோம். இஸ்லாத்தினுடைய எதிரிகளினுடைய அவர்களுடைய இந்த ஊடகங்கள் குறித்து அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வியூகங்களை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அன்னைக்கு இஸ்லாமோபோபியா என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு பிரச்சாரங்கள் அனைத்தும் பரப்பப்படுவது சமூக ஊடகங்கள் மூலமாகத்தான். நாம் அதெல்லாம் கவனத்தில் எடுக்காம நாம் உள்ளே என்ன செஞ்சிருக்கிறோம்னு சொன்னா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். சமூகத்திற்கு உள்ளாக நாம் பிளவுகளை ஏற்படுத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இஸ்லாத்தினுடைய எதிரிகள் முழுக்க முழுக்க இஸ்லாத்தின் மீதான வெறுப்பு பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியில் திணிப்பதற்காகவே அவர்கள் சமூக ஊடகங்களுடைய அந்த வியூகங்களை எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்ற நுட்பங்களை யோசித்து பயன்படுத்தி வருகின்றார்கள். அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற எல்லா விஷயங்களும் நிஅமத்தாக அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த ஊடகங்கள், நாம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து விஷயங்களும் அல்லாஹ் தஆலாவிடத்தில் இருந்த நிஅமத்தாக இருக்கின்றது. அதை நாம் எப்படி பயன்படுத்துகின்றோமோ அப்படி பயன்படுத்துகின்ற அந்த விதத்தை பொறுத்து அது நிஅமத்தாக, அது ஒரு அருள்கொடையாக அல்லது சோதனையாக மாறும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பல குடும்பங்கள்ல பிரச்சனைகளை உருவாக்குகின்ற இந்த சமூக வலைதளங்கள் அல்லாஹ்வுடைய அருள்கொடை அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்ன செய்யறோம், இது நல்ல விஷயம் தானே, அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற ஒரு புதுவிதமான கண்டுபிடிப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பங்கள்ல மத்தியில் இது சம்பந்தப்பட்டு பேசாம, இது சம்பந்தப்பட்டு நாம் யோசிக்காமல், அது சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வோடு இல்லாமல் என்ன செய்யறோம், கடந்து போகின்றோம். ஒரு கட்டத்துல அது குறித்து விழிப்புணர்வு இல்லாததுனால் என்ன செய்யறோம்னு சொன்னா அது நமக்கே சோதனையாக வந்து முடிகின்றது. ஆரம்பத்திலேயே அது குறித்த விழிப்புணர்வு இல்லாம என்ன செய்யறோம்னா எல்லாருமே பிரச்சனையினுடைய கடைசி நேரத்துல போய் தான் அது குறித்து கவலைப்படக்கூடிய சமூகமாக நாம் மாறி வருகின்றோம். பெருங்கொண்ட நேரம் நம்முடைய அடுத்த தலைமுறையினருடைய பெருங்கொண்ட நேரம் வீணாக்கப்படுவது இந்த சமூக வலைதளங்கள்ல தான். நேரத்தை பெருமளவுல வீணாக்கிக்கிட்டு இருக்கிறோம். சோசியல் மீடியா, இந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலமா, இன்ஸ்டாகிராம் மூலமா நாம பெருங்கொண்ட நேரத்தை வீணாக்கிக்கிட்டு இருக்கிறோம். வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, நாம அவ்வளவு முயற்சி செஞ்சு நம்முடைய சொந்த நேரத்தை எல்லாம் அதில் இந்த யூடியூப்ல வீடியோஸ் பார்க்கறது, இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பார்க்கறது, ஃபேஸ்புக்ல வீடியோ, இந்த மாதிரி நேரங்கள்ல நாம் என்ன செய்யறோம், நம்முடைய பெருங்கொண்ட நேரத்தை ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செலவழிப்பதற்கு பதிலாக இந்த மாதிரி நாம நேரத்தை செலவிடுகிறோம். வருத்தத்திற்குரிய விஷயம், அதை கண்டுபிடித்தவர்கள் கூட அந்த விஷயத்தில் அதிகமா நேரத்தை செலவழிக்கிறார். முகநூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபேஸ்புக், அதை கண்டுபிடிச்சவர் மார்க் ஜக்கர்பர்க்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவை சார்ந்த ஒரு நபர்.
ஒரு கிட்டத்தட்ட 2004ல இருந்து 2014 10 வருஷத்துல கண்டுபிடிச்சவர் அவர். அவர் கண்டுபிடிச்சு அவர் தான் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். அவர் இந்த 10 வருஷத்துல அவர் போட்ட பதிவுகள் வெறும் 10 பதிவுகள் தான் போட்டிருக்காரு. 10 வருஷம் கண்டுபிடித்தவர் அவர். ஆனா அதற்காக வேண்டி அவர் நேரத்தை செலவழித்தது வெறும் 10 பதிவுகள் மட்டும்தான். இன்னைக்கு நம்முடைய அடுத்த தலைமுறையினரிடத்துல ஒரு மோகமாக, ஒரு அதன் மீது அதிக ஆர்வமுடைய ஒரு விஷயமா பார்க்கக்கூடிய இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் சொல்லக்கூடிய விஷயம். இன்ஸ்டாகிராம் கண்டுபிடிச்சது கெவின் ஸ்டாரிங் அப்படின்னு சொல்லக்கூடியவர். கண்டுபிடிச்சதுல இருந்து இது வரைக்கும் வெறும் 40 பதிவுகள் மட்டும்தான் என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா அதுல அவன் போட்டிருக்கிறான். அதை உருவாக்கியவர்களே அதற்கு அதிக அளவில் நேரம் கொடுக்காத பொழுது அதை வெறும் பொழுதுபோக்கிற்காக பயன்படுத்தக்கூடிய நாம் அதுல எந்த அளவிற்கு நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த நேரத்தை வீணடிப்பதன் மூலமாக சமூகம் சந்திக்கின்ற எதிர்காலத்தினுடைய விளைவுகள் குறித்து இன்னைக்கு விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறோம். கண்டுபிடிச்சவனே 10 வருஷத்துக்கு 10 தான் போட்டிருக்கிறான். கண்டுபிடிச்சவனே கிட்டத்தட்ட 25 வருஷத்துல வெறும் 40 தான் போட்டிருக்கிறான். ஆனா இன்னைக்கு அது முழுக்க முழுக்க எல்லா விஷயங்களும் தன்னுடைய குடும்பத்தினரை, தன்னுடைய உணவை, தன்னுடைய சுய தேவைகளை மறந்து முழுக்க முழுக்க அதற்கு அடிமையாகக்கூடிய ஒரு சமூகமாக நம் சமூகம் மாறி வருவது வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கின்றது. நேர வீண்வரையும் குறித்து அல்லாஹ் தஆலா அவ்வளவு எச்சரிக்கைகளை செய்திருக்கின்றான். காலத்தின் மீது சத்தியமாக அப்படின்னு சொன்ன ரப்புல் ஆலமீன் அதுக்கு அடுத்து நிறைய விஷயங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கலாம். வல்ல அஸ்ர், காலத்தின் மீது சத்தியம் என்று நான் சொல்லுகின்றேன் அப்படின்னு சொன்ன அல்லாஹ் தஆலா அதுக்கு அடுத்து தொடர்ச்சியாக எத்தனையோ விஷயங்கள், நல்ல விஷயங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கலாம். ஆனால் அடுத்து தொடர்ச்சியாக வரக்கூடிய வசனத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக நான் சொல்லுகின்றேன். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், மனிதன் என்பவன் நிச்சயமாக நஷ்டத்தில் இருக்கின்றான். காலத்தின் மீது சத்தியம் இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அடுத்து தொடர்ச்சியாக நஷ்டம் குறித்து மனிதன் அனைவரும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று ஏன் பேச வேண்டும்? காரணம், ஒரு காலத்தை ஒரு மனிதன் சரியான முறையில் பயன்படுத்தாத பொழுது நிச்சயமாக அந்த மனிதன் கை சேதத்தில் இருப்பான். அப்ப காலத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும்? இல்லல்லதீன ஆமனு வஅமிலு சாலிஹாத், நம்முடைய ஈமான் சார்ந்திருக்கின்ற விஷயங்களுக்கும் சாலிஹான அமல்கள் செய்வதற்கான அந்த விஷயங்களை தேடுவதற்காக வேண்டி நாம் காலத்தை பயன்படுத்த வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகின்றான். ஆனா இன்னைக்கு நம்முடைய சமுதாயம் நம்முடைய நேரத்தை எதுல நாம செலவழித்துக்கிட்டு இருக்கிறோம்? பெற்றோர்கள் இது குறித்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் அவர்களுடைய ஓய்வு நேரத்தை எதில் செலவிடுகிறார்கள் என்கின்ற ஒரு விழிப்புணர்வு பெற்றோர்களுக்கு மத்தியில் இருக்கணும். இரண்டு விஷயங்கள், இரண்டு மிகச்சிறந்த அருள்கொடைகள் அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கின்ற இரண்டு அருள்கொடைகளில் மக்கள் எப்போதுமே பொழுதுபோக்குத்தனமா இருப்பாங்க. ஒன்று அசிஹத் என்று சொல்லக்கூடிய ஆரோக்கியத்தில் இந்த சமுதாயம் எப்பவுமே ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இன்னைக்கு சமுதாயம் கவனம் செலுத்தாது. வல்ஃபரா ஓய்வு சம்பந்தப்பட்ட நேரத்தில் இன்னைக்கு சமுதாயம் கவனம் செலுத்தாதுன்னாங்க. ஆனா மிகச்சிறந்த அருள்கொடை அந்த ரெண்டு அருள்கொடை. இன்னைக்கு நம்ம ஆரோக்கியத்தில் அவங்க எந்த அளவுக்கு கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கிறோம்?
நம்முடைய ஓய்வு நேரங்கள்ல ஆக்கப்பூர்வமான முறையில் செலவழிப்பதற்கு நாம் எந்த அளவிற்கு கவனம் செலுத்துகின்றோம்? இன்னைக்கு ஃபுல்லா நேரத்தை கொடுத்துட்டு ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்ல தங்களுடைய மூளையை செலவு செய்யாத ஒரு தலைமுறையினர்களாக அடுத்த தலைமுறையினர்கள் உருவாகி வருகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் நம்மை கடந்து செல்கின்ற பொழுது அந்த நாள் நம்மள்கிட்ட பேசுமா? இன்னைக்கு நாள் நம்மள்ட்ட, இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை நம்மள்ட்ட இருந்து கடந்து போகுதுன்னா அந்த நாள் நம்மிடத்தில் போடுமா? ஆனா யோமுக்க ஜதீத், இன்றைய நாள் நமக்கு காலையில வரும் பொழுது அந்த நாள் நம்மள்ட்ட சொல்லுமா, இன்றைய நாள் உனக்கு நான் புதிய நாளாக வந்திருக்கின்றேன். இதை தகப்பு அன்க பலன் அவுது, இந்த நாள் நான் வந்து உன்னை விட்டு நான் போயிட்டேன் அப்படின்னா ஒருபோதும் உன்னிடத்தில் நான் திரும்பி வர மாட்டேன். ஃபகத்தி மாஷிகத ஃபஜது மைனே எதைக்க, இந்த நாளில் நீ எதை செய்து கொள்கின்றாயோ, எதை நீ விதைக்கின்றாரோ அதையே நாளை நீ அறுவடை செய்வாய். பாஹிர் மாஷிகத, நீ எதையெல்லாம் தள்ளி போடுகின்றாயோ அந்த தள்ளி போடக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒரு பொழுதும் உன்னிடத்தில் வந்து சேராது என்று இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபில் இந்த விஷயத்தை பதிவு செய்வாங்க. ஒவ்வொரு நாளும் நம்மிடத்தில் பேசுகின்றது. நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும், நேரத்தை ஆக்கப்பூர்வமான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று நாள் நமக்கு உபதேசம் செய்வதாக இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்ட்ட துஆ செய்வாங்க, யா அல்லாஹ், இன்றைய நாளை இன்றைய நேரத்தை நான் பயனுள்ள முறையில் கழிப்பதற்கு எனக்கு நீ கிருபை செய்வாயாக என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ்ட்ட துஆ செய்வாங்களா, யா அல்லாஹ், இன்றைய நாளை நான் உனக்கு வழிபடுவதில் நீ பரக்கத்து செய்யக்கூடிய நாளாக இன்றைய நாளை நீ மாற்றிவிடு. இன்னைக்கு நம்முடைய ஓய்வு நேரங்களை நம்முடைய பிள்ளைகள் நாம எதுல செலவழிக்கிறோம்? சமூக வலைதளங்களை எந்த அளவுக்கு நாமும் நம்முடைய பிள்ளைகளும் நேரம் கொடுக்கின்றார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாத்தையும் தாண்டி இபாதத்துகளை தடை செய்யக்கூடிய விஷயமாக நம்முடைய சமுதாயத்துல இந்த சமூக வலைதளங்கள் மாறுகின்றன. ஜும்மாவினுடைய அந்த தொழுகை சம்பந்தமாக அல்லாஹ் தஆலா குர்ஆனினுடைய வசனத்தை இறக்கும் பொழுது, இதாராவது திஜாரத்தன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஜும்மாவினுடைய ஹுத்பாவில் நின்று பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது மதீனாவிற்கு வந்த வியாபார கூட்டத்தை பார்த்தவுடன் சஹாபாக்கள் எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. வைதா ரவு திஜாரத்தன் அவ் லஹ்வன் இன்ஃபல்லு, நபியே அவர்கள் வியாபார கூட்டத்தை பார்த்தவுடன் பள்ளிவாசலிருந்து சஹாபாக்கள் எல்லாம் எழுந்து போயிட்டாங்க. தரப்போக்க காயுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்னுட்டே ஹுத்பா ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா சொன்னா, இந்த மாதிரி போனதுனால ஒரு சில நபர்கள் மட்டும் பள்ளிவாசல்ல இருந்தாங்க. அல்லாஹ் தஆலா சொன்னானா, இந்த மாதிரி இந்த நபர்கள் மட்டும் இல்லை என்றால், உங்களிடத்தில் ஒரு சில நபர்கள் அமர்ந்திருந்தார்கள், அவர்கள் மட்டும் இல்லை என்றால் என்னுடைய கோபத்திற்குரிய நகரமாக இந்த மதீனமா நகரம் மாறியிருக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொன்னதாக இந்த ஜும்மாவுடைய வசனத்துல வரும். கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆகுமாக்கப்பட்ட வியாபாரம் தான். வியாபாரத்தை தேடுமாறு அல்லாஹ் தஆலா நிறைய இடங்கள்ல நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறான்.
ஆனா ஜும்மாவினுடைய பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் வதருல் பை, நீங்கள் வியாபாரத்தை விட்டு விட்டு நீங்கள் தொழுகைக்காக வேண்டி வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் ஹலாலாக்கப்பட்ட, அதிகமான நேரங்களில் ஆர்வப்படுத்தப்பட்ட, ஜிஹாதோடு சேர்த்து ஒப்புமைப்படுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வியாபாரத்தை அல்லாஹ் தஆலா தொழுகையினுடைய நேரம் வந்தால் அதை விட்டு விட்டு நீங்கள் தொழுகையில் ஈடுபட வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு கட்டளையிடுகிறான் என்றால், இந்த சமூக வலைதளங்கள்ல, தொலைபேசியில, தொலைக்காட்சிகள்ல நேரத்தை செலவிடக்கூடிய நாம் இறைவனை வணங்குவதற்காக தொழுகைக்காக வேண்டி அழைப்பு கொடுக்கப்பட்டால் அதை அப்படியே விட்டு விட்டு நாம் வருகின்றோமா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹலாலான வியாபாரத்தை அல்லாஹ் தஆலா வாங்க சொல்லிட்டா விட்டுட்டு வந்துடணும்னு சொல்றான். இப்ப நாம செலவிடக்கூடிய நம்முடைய நேரத்தை செலவிடக்கூடிய தொலைபேசியா இருக்கட்டும், தொலைக்காட்சியா இருக்கட்டும், அல்லாஹ்வினுடைய இபாதத்திற்காக தொழுகைக்காக வேண்டி அழைப்பு கொடுக்கப்பட்டால் நம்முடைய மனம் எதை நோக்கி பயணிக்கின்றது, எதை சிந்திக்கின்றது என்பதை நாம் ஆழமாக சிந்தித்து பார்த்து நம்முடைய நேரங்களையும் ஓய்வு நேரங்களையும் ஆக்கப்பூர்வமான முறையில் பயன்படுத்துகின்ற பொழுதுதான் நாமும் நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையினர்களும் சிறந்த தலைமுறையினராக வாழ்வார்கள். அப்படிப்பட்ட சமுதாயத்தை கட்டமைக்கக்கூடிய நம் மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆட்சி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.